ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ நாராயண தீர்த்த சத்குருவரம் தௌநோமி முக்திஸ்ரீயே. ஸ்ரீ வராகபுரி வெங்கடேசாய நமஹ. இன்றைக்கி ஸ்லோகம் நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி எழுபது, அப்புறம் கீதம் அறுபத்தஞ்சு பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்லோகத்தை பார்ப்போம். துருவமட்ய முகமுக்கியைஹி தாளபேதை அட்டந்தியோ வனபுவி வரநாட்யோ ராசகோஷ்டி கரிஷ்டாக அலகு லகு பாதாதின்யாச பேதைச்ச நாட்டியைஹி சரசம் அபிநயந்தியோ நந்தசூனும் பஜந்தே அப்படிங்கிற இதோட அர்த்தம் என்னென்னா, ராச லீலைகள் பண்ணுறதுல ரொம்ப திறமை வாய்ந்தவர்களும் ரொம்ப சிறந்த பெண்மணிகளுமான அந்த கோபிகா ஸ்திரீகள் பிருந்தாவன பிரதேசத்தில் அந்த அவ அடிக்கிற வாத்தியங்கள்லேருந்தும் கைகள்லேருந்தும், அதான் தாளம் போடுறா கையால், அதனாலையும் தோணக்கூடிய துருவதாளம், மட்டிய தாளம், ரூபகம், ஜம்பா, திரிபுட்டா முதலான மிகவும் உயர்ந்த பலவிதமான தாளங்களுடன் அகற்றியும் குறுக்கியும் நீட்டியும் வளைத்தும் இந்த காலடிகளை வைக்கிறது முதலிய அழ அழகிய பலவிதமான பாத விந்யாசங்களுடன் கூடிய நாட்டியத்தை மிக்க ஆனந்தத்துடன் அபிநயம் செஞ்சு கொண்டுண்டு நந்தகோபகுமாரனான ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வழிபட்டனர் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ தீர்த்தர் சொல்கிறார். அடுத்தது முகுரப்பி சுரநாட்யோ ராசலீலா விலாசம் ஜகுருதி திவி திவ்ய செந்தனா நந்த வத்யா அபிநயம் அபி தாசாம் வல்வீனாம் முராரேஹே அதிகம் அபிநயந்தியா புஷ்பவிஷ்டியாச்ச யந்தியா அப்படின்னு. இந்த வான வீதியில் இந்த தேவலோகத்தை சேர்ந்த இந்த விமானங்களில் அங்கேருந்து விமானங்களில் வந்தால் முதலையே சொல்லியிருக்கார், அவள்லாம் வந்து தேவஸ்ரீகள்லாம் வந்து இதை பார்க்குறா. அவள் ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த விமானங்களில் அமர்ந்துண்டு இருக்கிற அந்த தேவலோகத்து மங்கையர்கள் நல்ல வாசனை வீசக்கூடிய இந்த நந்தவனத்திலோட அந்த மலர்களால் ஸ்ரீ கிருஷ்ணனை பூஜை பண்ணணும் பண்ணிண்டு அப்படியே அப்படியே அந்த மலர்களாலையும் பூஜை பண்ணிண்டு அங்கிருந்தபடியே அங்கேயே விமானத்திலேயே இருந்துன்னு நர்த்தனமும் செஞ்சுண்டு கோபிகளுடைய ரொம்ப ஒசந்ததான அந்த அபிநயத்தையும் ராசலீலையும் அழகையும் மீண்டும் மீண்டும் புகழ்ந்து பாடினார்களாம் அந்த தேவலோக ஸ்திரீகள். அதுதான் அந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். இப்போ கீதம் அறுபத்தஞ்சு. இந்த இதில் இப்போலேருந்து ஆரம்பித்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இதாக கீதமாக இதாக பண்ண போகிறார். அதாவது ஜத்தியோட கூடிய கானத்தை பண்ணுறார். ரொம்ப அருமையான இது, அதை நம்ம அனுபவிப்போம். முதல்ல இதுக்கு உள்ள அர்த்தத்தை பார்ப்போம். துருவமண்டல பண்டிதம் வதூஜன மண்டலம் இகோன்னதம் பவசாகர தாரகம் கிரா பரிபாவுக சுலக்ஷிதம் துத மத்தியமம் அந்தரகதி அவலோகயத சுந்தரோஹோ கிருத புண்ணிய பலாத்மகம் ஹரிம் பரிபஷ்யத விரஜௌகசாம் திரிபதாக பதாக சுகரைஹி கடகாமுக சிலிமுகைஹி பரபாவ ரசோத்கட பரைரபி வீட்சண சுசிக்ஷி சிக்ஷைஹி சிக்ஷி வீட்சண சு சி சிக்ஷிதைஹி அப்படின்னு சொல்கிறார். தனுமத்திய நியோஜித கரேரபி நாட்டிய ரசோத்கடா நாராயண தீர்த்த கிருதம் கீதம் யதிஜன தோஷணம் அப்படி. இந்த தேவஸ்திரீகள் பாடுறாப்புல இதை இந்த இதை வந்து கீதத்தை அமைச்சிருக்கார் ஸ்ரீ தீர்த்தர். இதில் என்ன சொல்கிற? ஏ சகிகளே, தோழிகளே, துருவமண்டலம்ங்கிற ராசலீலையை பண்ணக்கூடிய அந்த இணையற்றவரும் கோபிகைகள் நடுவில் இருப்பவரும் இணையற்ற பெருமை வாய்ந்தவரும் சம்சார கடலிலிருந்து இந்த மோட்சங்கிற எனப்படும் அந்த கரையை அடம்படி அடையும்படி செய்வோரும், இந்த சம்சார கடலை தாண்டி இந்த மோட்சங்கிற கரையை அடையும்படி செய்வோரும், வேதாந்த வாக்கியங்களில் நல்ல ஒரு ஞானத்தை பெற்ற திறமை வாய்ந்த பிரம்ம ஞானிகளால் நன்கு அறிஞ்சு உணர்ந்து அனுபவிக்கப்பட்டதும் ஆயர்பாடியில் வாழும் அனைவர்களை அனை எல்லோரையும் வாழும் எல்லோருக்கும் முற்பிறவில் செய்த புண்ணியங்களின் பயனாக இருப்பவருமான, அதாவது ஆயர்பாடியில் உள்ள அத்தனை பேருமே புண்ணியம் செஞ்சவா, அந்த புண்ணியங்களோட பயனாக இருப்பவருமான ஸ்ரீகிருஷ்ணனை இங்கு கண்டு கழியுங்கள் அப்படின்னு சொல்கிறார்.
சில வேளைகளில் அதிவேகமாகவும், சில வேளைகளில் ரொம்ப மெதுவாகவும், சில வேளைகளில் நடுத்தரமாகவும் நடை போடுகின்றவர்களும் திரிபதாகை, பதாகை, சுகரம், கடகாமுகம், ஷிலிமுகம் ஆகிய அபிநய விசேஷங்களுடன் மிகச்சிறந்த ஆலம்பன உத்தீபன விபாவம், அனுபாவம், விபச்சாரி பாவம் இவற்றோட சேர்க்கையில் தோன்றிய இந்த சிங்கார ரசத்தை, அதாவது காண்பவர்கள் அந்த நெஞ்சில் பொங்கி வழிம்படியாக செய்கிற அந்த ஒரு ஆனந்தம், நல்ல பயிற்சியின் மூலம் ரொம்ப தேர்ச்சி பெற்ற பலவிதமான அந்த விழிகள், கண்களோட அசைவுகளுடன் மிகச்சிறிய இடைகளில் அழகாக வைக்கப்பட்டிருக்கும் கைகளுடன் இடுப்பில் கை வச்சுருக்காளாம். மிக்க மகிழ்ச்சியுடன் நாட்டியம் பண்ணுவராக அந்த அழகிய கோபிகளை காணுங்கள் விதம் பரமஹம்சர்களுக்கு பேரானந்தத்தை கொடுக்கிற இந்த கீதமானது நாராயண தீர்த்தரால் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இதுக்கு அர்த்தம். இந்த நாராயண தீர்த்த இந்த ராசக்கீடையில் இந்த கோபிகைகளோட நாட்டியத்தை வர்ணிக்கிறது மூலமாக ஸ்ரீமத் பாகவதத்தில் பத்தாவது ஸ்கந்தம் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் எட்டாவது ஸ்லோகத்தினால வியாச பகவான் அப்படியே வர்ணிச்சிருக்கிறத அதை நினைவுபடுத்துகிறார். அதை அப்படியே அழகான ஒரு கீதமாக அதை பண்ணுறார். அது என்ன ஸ்லோகம்னு பாருங்க. பதன்யாசைஹி புஜ விதுதிபிஹி சஸ்மிதை ப்ரூவிலாசைஹி பஜ்யன் மத்தியே சல குச்சபட்டைஹி குண்டலை கண்டலோலைஹி ஸ்வித்யன் முக்கிய கபர ரசனாக்ரன் யஹ கிருஷ்ணபத்வோ காயந்தியஸ்த தடித்த யுவதா மேகச்சக்கரே விரேஜுகு அப்படின்னு. அந்த கிருஷ்ணனுடைய கூட இந்த நடனமாடிய கோபஸ்திரீகள் இந்த காலடிகளை பல முறையில் மாற்றி மாற்றி வைப்பாளாம். கைகளை பலவிதமான முத்திரைகளோட, இந்த நாட்டிய சாஸ்திரத்திலேயே முத்திரைகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி அந்த முத்திரைகளை போட்டு அந்த கைகளை அசைக்கிறதுனாலும் அந்த புன்சிரிப்பு முகத்தில் அந்த ஒரு புன்சிரிப்போட அந்த புருவங்களை அங்கேயும் இங்கேயுமா அலையும்படி செய்கிறதுனால அதனாலையும் இடைகளை பலவிதமாக வளைச்சி, ஏன்னா நாட்டியம் ஆடினா இடுப்பை வளைச்சி தான் ஆடணும். தன்னோட தங்களோட மார்பகத்தை அசைப்பதன் மூலமாக அதன் மேலே உள்ள ஆடைகளையும் அசையும்படி செய்வதனாலையும் முகங்களை இங்கேயும் அங்கேயுமா அசைக்கும்படி செய்கிறதுனால முகங்களை திருப்பும்போது இங்கும் அங்கும் திருப்பும்போது இந்த கண்ண பிரதேசங்களில் அடிக்கடி தொடுகின்ற காதணிகளான குண்டலங்களின் அசைவினாலும், அந்த அப்படி இப்படியும் பண்ணுற போது காதில் இருக்கிற குண்டலம் அந்த கன்னத்தில் படுறதான் அழகாக. அதனால இந்த மாதிரி சிரமப்பட்டு ஆடுறதுனால ரொம்ப டயர்டாகி ஆயாசம் அடைஞ்சு இந்த வேர்வையோட கூடிய முகங்களை உடையவர்களாகவும் தலையில் கூந்தலையும் இடுப்பில் ஒட்டியானத்தையும் நன்கு அடைந்திருப்பவர்களான அவர்கள் கண்ணனை நன்னா புகழ் பாடிண்டு மேகங்களில் கூட்டத்தில் மின்னல் கொடிகள் போல ஒத்தர் பின் ஒத்தரான்னு தோண்டி மறைஞ்சனர் அப்படின்னு வியாச பகவான் சொல்லியிருக்கார். அதே தான் நாராயண தீர்த்தர் இங்கே சொல்லியிருக்கார். அவளுக்கு வேர்க்கும்போது தன்னோட உத்திரியத்தினால கண்ணனே அவளுக்கு தொடச்சி விடுவான. என்ன அருமையான கீதம் இது. துவமேவ மாதா ச பிதா துவமேவ துவமேவ பந்துஷ்ச சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவா.
ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்த. சத்குரு நாராயண தீர்த்த மகாராஜ் கி ஜெய். ध्रुवमढ्यमुखमुख्यैः ताळभेदैः अटन्त्यः वनभुवि वरनार्यः रास गोष्ठी गरिष्ठाः अलघु लघु पदादिन्यास भेदैश्च नाटीः सरसम् अभिनयन्त्यः नन्दसूनुं भजन्ते मुहुरपि सुरनार्यो रासलीला विलासं जगुः इति दिवि दिव्यस्यन्दनानन्दवत्यः अभिनयमपि तासां वल्लवीनां मुरारे अधिकमभिनयन्त्यः पुष्पवृष्ट्यार्चयन्त्यः।
DHRUVA MANDALA PANDITHAM வதூஜன மண்டலமிகோன்னதம் பவசாகரதாரகம் கிரா பரிபாவுக சுலக்ஷிதம் த்ருதமத்யமமந்தரகதிமவலோகயத சுந்தரீஹ கிருதபுண்ணியபலாத்மகம் ஹரிம் பரிபஷ்யத பிரஜோகசாம் த்ரிபதாகபதாகசுகரைः கடகாமுகசிலீமுகைः பரபாவ ரசோத்கடபரைரபி வீக்ஷணசுசேக்ஷிதைः தனுமத்ய நியோஜிதகரைரபி நாட்யரசோத்கடா நாராயண தீர்த்தகிருதம் கீதம் யதி ஜனதோஷணம். தாம் தககிண ததிமி தகிட்ட தஜன தக்கிட்ட தக ஜனுத கிட்ட தக தனதா தக தனாம் தக்கிட்ட தக தர கிட்ட தம் ஜம் நம் தரு கிட்ட தக ஜனுதா கிட்ட தக தனத தக தனாம் தகிட ஜம் தரி கிட்ட தக ஜம் நம் தரி கிட்ட தக தனம் தக்கிட்ட தஜம் தக்கிட்ட துர்குடு ததைரிய தக தாக்கிட்ட தக ஜம் தர கிட்ட தக தளங்கு தக தஜம் தகட தக ததிமி தகிட்டத தனதிமி தரிதக தத கிட்ட தக ஜணு தஜண ததிமி தக ததி கிணதோ தஜண ததிமி தக ததி கிணதோ.